Hi guys, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டாகிராம் ஃபேக் பேஜஸ்லேருந்து நான் வாங்கின most trending சாரியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ரீசன்ட் டேஸாகவே இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணாலே இந்த சைடில் ஒரு பொண்ணு saree போட்டிருக்கே அந்த வீடியோ தான் அதிகமாக வரும். நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்போம், நிறைய பெரிய பெரிய பொட்டிக்ஸ் கூட இந்த சாரியை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. இந்த saree ஒவ்வொரு பொட்டிக்கில் ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். பெரிய பெரிய பொட்டிக்கில் பார்த்திங்கன்னா 649லேருந்து 750 ரேஞ்சஸ் வரைக்கும் கூட இந்த சாரியை விற்கிறாங்க. ரொம்ப நாளாகவே நானும் இந்த சாரியை சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். நமக்கு தான் வெட்டிங் டே வருதுல, சரி வாங்கலாமேன்ட்டு. அப்போ தான் இந்த பேஜ் எனக்கு கண்ணில் பட்டுச்சு. இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் தான். இதில் வந்து தான் நான் இந்த சாரியை ஆர்டர் பண்ணேன். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 599 சொன்னாங்க. கேஷ் ஆன் டெலிவரினா 50 ருபீஸ் எக்ஸஸ் ஆகும்னு சொன்னாங்க. நான் இன்ஸ்டாவில் ஆர்டர் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இது வரைக்கும் நான் இன்ஸ்டாவில் பர்ச்சேஸ் பண்ணதே இல்லை. இந்த saree பார்த்தீங்கன்னா மீஷோவில் கூட கிடைக்கிது. ஆனால் மீஷோவில் ஆர்டர் பண்ணால் எப்படி கிடைக்குமோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு தான் ஒரு நல்ல பொட்டிக்கில் ஆர்டர் பண்ணலான்ட்டு ஆர்டர் பண்ணேன். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. Insta ID, address confirmation, opening video அப்படின்னு நிறைய கேட்டாங்க. சரி கரெக்டாக வரும் போல இருக்குன்னு நானும் ஆர்டர் பண்ணேன். எனக்கு நேற்று மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு, மீஷோலேருந்து ஷேடோ ஃபேக்ஸ்லேருந்து உங்களுக்கு டெலிவரி வரப்போகுது ஜார்ஜெட் சாரின்ட்டு. நம்ம தான் மீஷோவில் ஆர்டர் பண்ணவே இல்லையே, என்ன வருதுன்னு எனக்கும் தெரியல. அப்புறம் மெசேஜை படிக்கும்போது தான் தெரியுது அந்த saree தான் வருதுன்னு. இவங்க இன்டர்மீடியேட்டாக இருந்து அதில் தான் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. இதுக்கு நான் மீஷோலேயே ஆர்டர் பண்ணியிருப்பேன். இந்த saree பார்த்தீங்கன்னா சேம் ஃபோட்டோவில் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி தான் பிங்க் கலரில் தான் வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்க ரெட் கலர் மாதிரி தெரியும், ஆனால் இது ஒரு ராணி பிங்க் கலர். நான் எதுக்கு பொட்டிக்கில் ஆர்டர் பண்ணேன்னா அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாகவே டிசைனாக வரும்ன்ட்டு தான் ஆர்டர் பண்ணேன். ஏன்னா ஒவ்வொரு பேஜில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஹேண்ட் வரைக்கும் தான் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, மற்றதெல்லாம் ப்ளெயினாக இருந்துச்சு. இவங்களோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளவுஸ் டிசைனாகவே இருந்துச்சு. அந்த மாதிரி வரும்னு நினச்சேன். ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எனக்கு சேம் ஹேண்டில் மட்டும்தான் டிசைன் இருக்க மாதிரி வந்துச்சு, பாடியில் டிசைன்ஸ் இல்லை. இந்த saree பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு பூனம் saree மாதிரி தான். சைடில் மட்டும் ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா பூனம் saree தான். அதில் வந்து எம்ப்ராய்ட்ரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு மல்டி கலர் த்ரெட்டில் வச்சு எம்ப்ராய்ட்ரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு 1 மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். சாரியோட லென்த்தும் பார்த்தீங்கன்னா ஓகே தான், நல்லா லென்த்தாகவே இருந்துச்சு.
Saree நல்லா வந்ததால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நினச்ச அளவுக்கு ரொம்ப மோசமாக இல்லை. அந்த பேஜ் பண்ண ரெண்டு தப்பு பார்த்தீங்கன்னா, எனக்கு ப்ளவுஸ் ஃபுல்லாகவே டிசைனாக வேணும், நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும், அதில் என்ன வீடியோவில் இருந்துச்சோ அதே மாதிரி வேணும்னு கேட்டேன். ஆனால் அவங்க அந்த மாதிரி கொடுக்கல, வெறும் ஹேண்டில் இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஆர்டர் எடுக்கும்போது நிறைய டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணாங்க, அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கு ஆனால் டிஸ்பேட்ச் ஆகும்போது 2 டேஸ் ஆகுது டிஸ்பேட்ச் ஆகி. ஆனால் இன்னும் ஒரு டீட்டெயில்ஸ் கூட உங்களுக்கு டிஸ்பேட்ச் ஆச்சா, பார்சல் ஓப்பனிங் வீடியோ அனுப்புங்கன்னு எதுவுமே டீட்டெயில்ஸே கேட்கலை. Saree நல்லா வந்ததால் பிரச்சனை இல்லை. இதுவே saree நமக்கு சரியாக வரலன்னா அவங்கள ஃபாலோ பண்ணி நம்ம அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்குறதே ரொம்ப பெரிய ப்ராப்ளமாக இருந்திருக்கும். Saree பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக, மெட்டீரியல் வந்து ரொம்பவே சாஃப்டாகவே இருந்துச்சு. நம்ம சிங்கிள் ஃப்ளீட் வச்சு கட்டினாலும் நல்லாயிருக்கும், நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு கட்டினாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் மெட்டீரியலில் பார்த்திங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன ஜம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரியோட லென்த்துமே பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தாகவே இருந்துச்சு. இந்த saree பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. மீஷோலேயே வந்து நிறைய கலர்ஸில் வந்து நமக்கு கிடைக்கிது. பெட்டர் நம்ம இதை மீஷோலேயே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். சேஃப் அண்ட் செக்யூராக நமக்கு கிடச்சிரும். ரிட்டர்ன் ஆப்ஷனுமே இருக்கும். ஃபைனலாக நமக்கு வந்த saree okay தான். நமக்கு டெலிவரி வந்த பர்சன் சொன்னது இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃபேக் பேஜஸ் இருக்குது, அதில் ஆர்டர் போட்டுறாங்க, ஆனால் ப்ராடக்ட் கிடைக்கவே மாட்டேதுன்னு சொல்லிட்டு எங்களை திட்டுறாங்க நிறையா கஸ்டமர்ஸ். அதனால நீங்கள் டேரெக்டாக மீஷோ அந்த மாதிரி ஆப்லேயே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷனுமே கிடைக்கும். இதில் பாருங்கள், ரிட்டர்ன் ஆப்ஷன் எதுவுமே இல்லை, நீங்கள் ரிட்டர்ன் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. இந்த சாரியோட அவுட்லுக் எப்படி இருந்துச்சுன்னு என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரி விலாகில் பார்க்கலாம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இனி எல்லோரும் இன்ஸ்டாவில் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி மெட்டீரியல் எப்படி வரும், ப்ளவுஸ் ஃபுல்லாகவே டிசைன்ஸ் வருமான்றதை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. Hope you all enjoy this video. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.